தாவர ஹார்மோன்கள் auxin, gibberellin, cytokinin, abscisic அமிலம், எத்திலீன்.
தாவர ஹார்மோன்கள் auxin, gibberellin, cytokinin, அப்சிசிக் அமிலம், எத்திலீன்.
இயற்கை ஆக்சின் இண்டோல் அசிட்டிக் அமிலம், ஃபினைல் அசிட்டிக் அமிலம்.
இயற்கை ஆக்சின் இண்டோல் அசிட்டிக் அமிலம், பினைல் அசிட்டிக் அமிலம்.
செயற்கை ஆக்சின் நாப்தல் அசிட்டிக் அமிலம், டூ ஃபோர் டைக்ளோரோஃபினாக்சி அசிட்டிக் அமிலம்.
செயற்கை ஆக்சின் நாப்தல் அசிட்டிக் அமிலம், டூ ஃபோர் டைக்ளோரோபீனாக்சி அசிட்டிக் அமிலம்.
ஆக்சின் உதிர்தலை தடை செய்கிறது.
ஆக்சின் உதிர்தலை தடை செய்கிறது.
நுனிமொட்டானது அது உற்பத்தி செய்யும் ஆக்சின் மூலம் பக்க மொட்டின் வளர்ச்சியை தடை செய்வது நுனி ஆதிக்கம் எனப்படும்.
நுனிமொட்டானது அது உற்பத்தி செய்யும் ஆக்சின் மூலம் பக்க மொட்டின் வளர்ச்சியை தடை செய்வது நுனி ஆதிக்கம் எனப்படும்.
ஆக்சின் மூலம் கருவுறா கனிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது.
ஆக்சின் மூலம் கருவுறா கனிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது.
நிலத்தில் உள்ள களைகளை நீக்க முடிகிறது.
நிலத்தில் உள்ள களைகளை நீக்க முடிகிறது.
ஜிப்ரலின் ஜிப்ரெல்லா ஃபியூஜிகுரா என்ற பூஞ்சை மூலம் குரூசோவா ஜிப்ரலின் கண்டறிந்தார்.
ஜிப்ரலின் ஜிப்ரெல்லா ஃபியூஜிகுரா என்ற பூஞ்சை மூலம் குருசோவா ஜிப்ரலின் கண்டறிந்தார்.
தாவரங்கள் திடீரென நீள்வதும் அதைத் தொடர்ந்து மலர்தல் நிகழ்வதும் போல்டிங் என்கிறோம்.
தாவரங்கள் திடீரென நீள்வதும் அதைத் தொடர்ந்து மலர்தல் நிகழ்வதும் போல்டிங் என்கிறோம்.
உருளைக்கிழங்கில் வளர்வடக்கத்தை நீக்குகிறது, விதையிலா கனிகளை உருவாக்குகிறது.
உருளைக்கிழங்கில் வளர்வடக்கத்தை நீக்குகிறது, விதையிலா கனிகளை உருவாக்குகிறது.
சைட்டோகைனின் முக்கிய வேலை செல் பிரிதலாகும்.
சைட்டோகைனின் முக்கிய வேலை செல் பிரிதலாகும்.
தாவரங்கள் முதுமையடைவதை சைட்டோகைனின் தாமதப்படுத்துகிறது.
தாவரங்கள் முதுமையடைவதை சைட்டோகைனின் தாமதப்படுத்துகிறது.
இதற்கு ரிச்மான் லாங் விளைவு என்கிறோம்.
இதற்கு ரிச்மான் லாங் விளைவு என்கிறோம்.
எத்திலீன் என்பது ஒரு வாயு ஹார்மோன்.
எத்திலீன் என்பது ஒரு வாயு ஹார்மோன்.
பழங்கள் பழுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது.
பழங்கள் பழுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது.
அப்சிசிக் அமிலம் ஒரு வளர்ச்சி அடக்கி பொருளாகும்.
அப்சிசிக் அமிலம் ஒரு வளர்ச்சி அடக்கி பொருளாகும்.
இலைத்துளையை மூடச் செய்கிறது.
இலைத்துளையை மூடச் செய்கிறது.
ஒரு தாவரத்தில் ஒளி மற்றும் இருட்கால அளவிற்கேற்ப ஏற்படும் தாவரத்தின் பதில் செயல் விளைவு ஒளிக்காலத்துவம் எனப்படும்.
ஒரு தாவரத்தில் ஒளி மற்றும் கால அளவிற்கேற்ப ஏற்படும் தாவரத்தின் பதில் செயல் விளைவு ஒளிக்காலத்துவம் எனப்படும்.
புகையிலை தாவரத்தின் ஒரு ரகமான மேரிலாண்ட் மமூத் என்ற தாவரத்திலிருந்து அல்லாடு மற்றும் கார்னர் கண்டறிந்தனர்.
புகையிலை தாவரத்தின் ஒரு ரகமான மேரிலாண்ட் மமூத் என்ற தாவரத்திலிருந்து அல்லாடு மற்றும் கார்னர் கண்டறிந்தனர்.
செயல்திறன் கால அளவை விட அதிகமாக நீண்ட ஒளிக்காலம் தேவைப்படும் தாவரங்கள் நீள்பகல் தாவரங்களாகும்.
செயல்திறன் கால அளவை விட அதிகமாக நீண்ட ஒளிக்காலம் தேவைப்படும் தாவரங்கள் நீள்பகல் தாவரங்களாகும்.
எடுத்துக்காட்டு கோதுமை, ஓட்ஸ்.
எடுத்துக்காட்டு கோதுமை, ஓட்ஸ்.
மலர்தலுக்கு செயல்திறன் காலத்தை விட குறைவான ஒளிக்காலம் தேவைப்படும் தாவரங்கள் குறும்பகல் தாவரங்கள் எனப்படும்.
மலர்தலுக்கு செயல்திறன் காலத்தை விட குறைவான ஒளிக்காலம் தேவைப்படும் தாவரங்கள் குறும்பகல் தாவரங்கள் எனப்படும்.
எடுத்துக்காட்டு புகையிலை, கிரசாந்திமம்.
எடுத்துக்காட்டு புகையிலை, கிரசாந்திமம்.
ஒளிக்கால அளவினால் மலர்தல் பாதிக்கப்படாத தாவரங்கள் நாள் நடுநிலை தாவரங்கள் எனப்படும்.
ஒளிக்கால அளவினால் மலர்தல் பாதிக்கப்படாத தாவரங்கள் நாள் நடுநிலை தாவரங்கள் எனப்படும்.
எடுத்துக்காட்டு சூரியகாந்தி மற்றும் மக்காச்சோளம்.
எடுத்துக்காட்டு சூரியகாந்தி மற்றும் மக்காச்சோளம்.
தாவரங்கள் பலவற்றில், குறிப்பாக ஈராண்டு தாவரங்கள் மற்றும் பல்லாண்டு தாவரங்களில் மலர்தலானது மிக குறைவான வெப்பநிலையில் ஒரு டிகிரி செல்சியஸிலிருந்து பத்து டிகிரி செல்சியஸ் வரை தூண்டப்படுகிறது.
தாவரங்கள் பலவற்றில் குறிப்பாக ஈராண்டு தாவரங்கள் பல்லாண்டு தாவரங்களில் மலர்தலானது மிக குறைவான வெப்பநிலையில் ஒரு டிகிரி செல்சியஸிலிருந்து பத்து டிகிரி செல்சியஸ் வரை தூண்டப்படுகிறது.
இதுவே குளிர்பதனம் என்கிறோம்.
இதுவே குளிர்பதனம் என்கிறோம்.
குளுக்கோஸ் மூலக்கூறு காற்றில்லாது சிதைவுற்று கார்பன் டை ஆக்சைடாகவும் எத்தில் ஆல்கஹாலாகவும் மாறுவது ஒரு வகையான சுவாசித்தலாகும்.
குளுக்கோஸ் மூலக்கூறு காற்றில்லாத சிதைவுற்று கார்பன் டை ஆக்சைடாகவும் எத்தில் ஆல்கஹாலாகவும் மாறுவது ஒரு வகையான சுவாசித்தலாகும்.
இதையே நொதித்தல் என்கிறோம்.
இதையே நொதித்தல் என்கிறோம்.
சுவாசித்தலின் போது வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடுக்கும் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள வீதமே சுவாச ஈவு எனப்படும்.
சுவாசித்தலின் போது வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடுக்கும் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள வீதமே சுவாச ஈவு எனப்படும்.
சுழற்சி மற்றும் சுழற்சியில்லா பாஸ்பாரிகரணம்.
சுழற்சி மற்றும் சுழற்சியில்லா பாஸ்பாரிகரணம்.
சுழற்சி ஒளி பாஸ்பாரிகரணம்.
சுழற்சி ஒளி பாஸ்பாரிகரணம்.
இதில் போட்டோசிஸ்டம் ஒன் மற்றும் பங்கேற்கிறது.
இதில் போட்டோசிஸ்டம் ஒன் மட்டும் பங்கேற்கிறது.
பச்சைய மூலக்கூறிலிருந்து வெளியேற்றப்பட்ட எலக்ட்ரான்கள் மீண்டும் அதே இடத்திற்கு வந்து சேர்கின்றன.
பச்சைய மூலக்கூறிலிருந்து வெளியேற்றப்பட்ட எலக்ட்ரான்கள் அதே இடத்திற்கு வந்து சேர்கின்றன.
நீர் ஒளி பிளத்தலில் ஆக்சிஜன் வெளியேற்றம் நடைபெறுவதில்லை.
நீர் ஒளி பிளத்தலில் ஆக்சிஜன் வெளியேற்றம் நடைபெறுவதில்லை.
ஒளி பாஸ்பாரிகரணம் இரண்டு இடங்களில் நடைபெறுகிறது.
ஒளி பாஸ்பாரிகரணம் இரண்டு இடங்களில் நடைபெறுகிறது.
இங்கு என் ஏ டி பி ஒடுக்கமடைவதில்லை.
இங்கு என் ஏ டி பி ஒடுக்கம் அடைவதில்லை.
சுழற்சியில்லா பாஸ்பாரிகரணம் P S one, P S two ஆகிய இரண்டும் பங்கேற்கிறது.
சுழற்சியில்லா பாஸ்பாரிகரணம் P S one, P S ஆகிய இரண்டும் பங்கேற்கிறது.
எலக்ட்ரான்கள் சுழற்சியடைந்து திரும்புவதில்லை.
எலக்ட்ரான்கள் சுழற்சி அடைந்து திரும்புவதில்லை.
இதில் நீர் ஒளி பிளத்தல் நடைபெற்று ஆக்சிஜன் வெளியேற்றம் நடைபெறுகிறது.
இதில் நீர் ஒளி பிளத்தல் நடைபெற்று ஆக்சிஜன் வெளியேற்றம் நடைபெறுகிறது.
ஒளி பாஸ்பாரிகரணம் ஒரு இடத்தில் மட்டுமே நடைபெறுகிறது.
ஒளி பாஸ்பாரிகரணம் ஒரு இடத்தில் மட்டுமே நடைபெறுகிறது.
இங்கு N A D P ஆனது ஒடுக்கமடைந்து N A D P H டூவாக மாறுகிறது.
N A D P ஆனது ஒடுக்கமடைந்து மாறுகிறது.